ஸோ இன்றைக்கி நம்ம இட்டாச்சிக்கு Bike Tire Change பண்ண போகிறோங்க. ஸோ நம்ம பசங்க யாராவது Bike Tire Change பண்ண போகிறதா இருந்தால் ஸோ மேஜராக அந்த விஷயம்லாம் பார்த்துக்கோங்க. எல்லா டயரையும் சரி, ஸோ அந்த ஆரோ சிம்பிள் கொடுத்து டிடபிள்யூஐன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு மீனிங் என்னென்னா த்ரெட்டு வியர் இண்டிகேட்டர்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக நேராக பார்த்தீங்கன்னா சரி, ஸோ மேஜர் பெரிய த்ரெட் இருக்குங்களா, மேஜர் த்ரெட்டு. ஸோ அந்த த்ரெட்டுக்குள்ளே குட்டியாக ஸோ பார் கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. உள்ள மூணு த்ரெட் இருக்குங்களா, ஸோ அந்த த்ரெட்டு வர வர தேயிற வரைக்கும் நீங்கள் ஓட்டலாம். ஸோ நமக்கு ஃப்ரெஷ் கண்டிஷன்லாம் இருக்குது. ஸோ ரீசெண்டாக வந்த வி ஃபோருக்கு இதுதான் major tyre. So one forty by seventy R seventy M C by sixty six H. So இந்த டயர் தான் அக்யூரேட் ரேஷியோவில் இருக்க டயர். ஸோ இது நீங்கள் போட்டால் தான் ஸோ பர்ஃபெக்ட் பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ இது இந்த டயர் சைஸை தவிர வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஸோ மேஜர் டிஃப்ரென்ஸ் வராது. பட் கண்டிப்பாக ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ இதுக்கான மீனிங் என்ன? So one forty by seventeen கொடுத்துருக்காங்களா, நூற்றி நாற்பது. ஸோ ஒன் ஃபார்ட்டின்றது ஸோ டயரோட வித்துங்க. ஸோ டோட்டல் டயர் இருக்குங்களா, so one forty five mm so length width இருக்குது. ஸோ இந்த வித்தை தான் ஸோ அங்கே கரெக்டாக நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. பை செவன்ட்டின்றது ஸோ இதோட ரேஷியோ. ஸோ அதாவது அந்த ஐடி இருக்குங்களா, ஸோ ஐடியிலேருந்து ஸோ இந்த ரேஷியோக்குள்ள டிஸ்டன்ஸ், ஸோ அதை தான் ஸோ செவன்டீன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆறுன்னு ஒரு வேல்யூ இருக்குங்களா, ஸோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டயர் ஸோ பயஸ்டாக இல்லை ரேடியல் டைப்பா அப்படின்றத ஸோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் Bike Tire Change பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒரு ரேடியல் டைப் யூஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் மேஜர் ரேடியல் டைப் யூஸ் பண்ணுங்கள். ஸோ என்ன கேட்டிங்கன்னா நான் ரேடியல் டைப் தான் சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா ரேடியல் டைப் கொஞ்சம் காஸ்ட்லி. ரேடியல் டைப்புக்கும் பைஸுக்கு என்ன டிஃபரன்ஸ்ன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் ரேடியல் டைப் பொறுத்த வரைக்கும் இந்த டயரில் பொறுத்த வரைக்கும் டயரில் ரப்பர் மட்டுமே இருக்காது. ஸோ உள்ளே இருக்க லேயரில் ஃபஸ்ட் லேயர் ஹரிசான்டலாகவும் செகண்டில் இருக்க லேயர் வெர்டிக்கலாகவும் இருக்கும். ஸோ அதை மென்ஷன் பண்ணுற விதமாக தான் so radial type so Hari பயஸோட seventeen ஒரு நம்பர் இருக்குங்களா, இந்த செவன்டீன்றது ஸோ உங்கள் ரிம்மோட சைஸ், அந்த ப்ளூ கலரில் இருக்குங்களா, ஸோ இந்த ரிம்மோட சைஸ் அது இன்ச்சஸ் இன்ச்சஸில் மீன்ஸ் பண்ண மென்ஷன் பண்ணுவாங்க. அப்புறம் எம்சி பைன் இருக்குங்களா, ஸோ அது மோட்டார் சைக்கிள் விற்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டயர் வந்து ஒன்லி, அதாவது நீங்கள் சைக்கிளுக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது, ஸோ பைக்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. அண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் ஹெச்ன்னு இருக்குங்களா, ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப important. One forty by seventeen இதை மட்டும் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ரேடியல் டைப்பான்றதை நெக்ஸ்ட்டு பார்க்க சம்டைம்ஸ் பார்ப்பீங்க, பார்க்காம விட்டுருவீங்க. அண்டு செவன்டீன் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பைக் நீங்கள் டயர் ஃபஸ்ட்டு மேஜராக பார்க்க முடியுது செவன்டீன் ரிமோட் சைஸ் பக்காவாக மேட்ச் ஆகணும். லோடு ஸோ சிக்ஸ்டி சிக்ஸ் ஹெச்ன்றது உங்கள் பைக் லோடு தாங்கணும்னு இவங்களே மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே தான் எங்கேயோ போட்டிருக்கோம் மேக்ஸிமம் லோடு கண்டிஷன். ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மேக்ஸிமம் லோடு அட்டன் கொடுத்துட்டு ஸோ த்ரீ ஹண்ட்ரட் கேஜி, அதாவது டூ எயிட்டி கேஜிலேருந்து த்ரீ கேஜி வரைக்கும். ஸோ அதான் அதோட மேக்ஸிமம், இந்த டயரோட மேக்ஸிமம் லோடு கண்டி இருக்குது. ஸோ ஹெச்ன்றது ஸ்பீட் லிமிட்டை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மேஜராக நீங்கள் அந்த மூணு ஸோ இந்த சிம்பிள்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். இது போக இன்னும் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நீங்கள் வாங்குகிற டயர் ஃபஸ்ட்டு எக்ஸ்பைர்டாக இல்லையான்னு நீங்கள் பார்க்கணும்.
ஸோ இங்கே கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த ஒரு நாலு டிஜிட் நம்பர் இருக்கும். இதுதான் இந்த டயரோட manufacturing date. So first two number இருக்குல்ல, அதான் ஃபஸ்ட்டு நீங்கள் லாஸ்ட் டூ நம்பர் அதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். லாஸ்ட் டூ நம்பர் வந்து so year two thousand twenty four, இப்போ கரண்ட் இயர் இதுதான் two thousand twenty four. And first இருக்கலாம் லெவன், அது அந்த மந்த்து, அதாவது இயர் ஸ்டார்டிங் வந்து ஸோ லெவன்த்து வீக்கு. லெவன்த்து வீக்னால் ஒரு நாங்க நான்கு, இரண்டாங்க எட்டு, முன்னாங்க பன்னெண்டு. அப்போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச் மாதம் தான் இந்த டயர் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸோ அப்போ வேலிடிட்டி தான். ஸோ இன்னும் எக்ஸ்பைர்ட் ஆகலை. அதாவது கண்டிஷனில் டயர் மொதல் கண்டிஷனில் இருக்கா நீங்கள் செக் பண்ணணும். த்ரெட் வியர் இண்டிகேட்டர்னு கொடுத்துருக்காங்களா, டிடபிள்யூஐ, இந்த சிம் சிம்பிளாக நீங்கள் மேஜராக நோட் பண்ணணும். இதை நீங்கள் நோட் பண்ணதுக்கப்புறம் ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் மேஜர் த்ரெட் இருக்கும். அந்த மேஜர் த்ரெட்டில் ஸோ உள்ளே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கரெக்டாக ஒரு மூணு குட்டி த்ரெட்டு இருக்கும். ஸோ எல்லா டயர்ஸும் சரி, அந்த அந்த த்ரெட்டு தேயிற வரைக்கும், அதாவது கீழே இருக்க த்ரெட்டும் இந்த த்ரெட்டும் ஈவனாக வர வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மைனஸில் போயிடுச்சு, அந்த த்ரெட்டே இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம பசங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. ஸோ இந்த டயர் எவ்வளோ கீழே உள்ளே இருக்க ஸோ செகண்ட் லேயர் தேயிற வரைக்கும் ஓட்டுவாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நானே இந்த டயர் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. ஸோ செகண்ட் லேயர் தேயிற வரைக்கும், அதாவது இந்த த்ரெட்டே இல்லை, மேஜர் த்ரெட்டே இல்லை. ஸோ இல்லாத கண்டிஷனுக்கு வச்சு நம்ம பசங்க எல்லோரும் மோஸ்ட்லி இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ரேஞ்சுக்கு நான் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் கொடுக்குற சஜஷன் என்னென்னா, நீங்கள் மோஸ்ட்லி இப்படிலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ போயிடும், நீங்கள் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி கண்டிஷன் இல்லை, த்ரெட்டே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கண்டிஷன்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி போய் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஸோ டயர் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு எங்கேயும் வெளியே போக முடியும். இல்லாட்டி ஸோ இந்த கண்டிஷனில் தான் நேற்று நான் கரெக்டாக கோத்தகிரி ஹில்ஸ் ட்ரிப் போயிட்டு வந்தேன். நான் ஹில்ஸு போகும்போதே எனக்கு லைட்டாக இது ஃப்ளெக்சிபிள் கிடைக்கவே இல்லை. சரி ஓகேங்க, இன்றைக்கி இப்போ பெரிய ப்ராப்ளம் என்னென்னா இந்த டயரை நான் எப்படி வச்சு கொண்டு போக போகிறேன் அதுதான். ஓகே பார்த்துக்கலாம்.
ஸோ நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி நீங்கள் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பைக் டயர் சேஞ்ச் பண்ணோம், அங்கே என்ன டயர் இருக்கோ அதை தான் உங்கள் கலையில் உங்கள் தலையில் கட்டி தள்ளிவிட பார்ப்பாங்க. ஸோ நான் போய் கேட்டப்பே அப்படி தான். ஸோ டூ தௌசண்ட் சம்திங் தான் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு ஆன்லைனில் நான் பார்க்கும்போது ஸோ ஃபோர் தௌசண்ட் வந்துச்சு. ஸோ ஆஃப்லைனில் two thousand two thousand something தான் சொன்னாங்க. சரின்ட்டு நானும் போய் மாற்றலாம் போதுமா, அது நான் ரேடியல் டைப்பே இல்லை, நார்மல் டைப் தான். ஸோ நீங்கள் வாங்குற டை டயர் வந்து ஸோ ரேடியல் டைப்பாக பயஸ்டான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் உங்கள் டயரை பார்ப்பாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த மேஜர் நம்பர் அது ரெண்டையும் மட்டும் தான் இருக்கான்னு பார்ப்பாங்க. பட் அது ரெண்டு மட்டும் பார்க்கக்கூடாது. அங்கே சைடில் ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. And R P M so sixty six H, sometime sixty eight H எஸ்ன்னு கூட வரலாம். ஸோ அது என்னென்னா, ஸோ லோடு எவ்வளோ லோடு எவ்வளோ ஆர்பிஎம்க்கு எவ்வளோ லோடு தாங்குது, ஸோ அதெல்லாம் மெயினாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டயர் சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ டயர் சேஞ்ச் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்குன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சொல்கிறேன், நான் சொன்னதில் எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பைக் டயர் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டா எவ்வளோ ஆச்சு, ஸோ எவ்வளோ அமௌண்ட் வந்தது, அதாவது நான் பைக் டயர் சேஞ்ச் பண்ணதுக்கு எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ அமௌண்ட் வந்தது, ஸோ என்னென்ன சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்ற நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங் guys. Love you so much. Tata, bye, see you.